அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு பத்தே நிமிடத்தில் அல் குர்ஆனுடைய விளக்கங்களை தொடராக பார்ப்பதற்காக நாம் எண்ணியிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வகுப்பில் தொடராக குடும்பத்தில் ஏற்படுகிற வழக்குகள் சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் வந்து என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை ஒவ்வொரு வாரமும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு? அதில் இன்றைய தினம் முதலாவதாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னால், தலாக் சம்பந்தமாக, விவாகரத்து சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சட்டத்தை சொல்லியிருக்கிறார். இதை ஏன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நமக்கு எதிராக அல் குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களுக்கு எதிராக உலகத்தில் இருக்கிற மக்கள் மத்தியில் மார்க்கத்தை விளங்காதவர்களும் நம்முடைய மார்க்கத்துடைய யதார்த்த விஷயத்தை விளங்காதவர்களும் தவறாக மக்கள் மத்தியில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் மார்க்கம் இப்படி சொல்லுகிறது, தலாக் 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 என்று சொல்லிவிட்டால் உடனே அது மன வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறது என்றெல்லாம் சொல்லி முத்தலாக் என்ற பெயரில் பல வழக்குகளை சந்தித்து அரசியல் ரீதியாகவும் குளிர் காய்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சொல்லிய அந்த சட்டத்தை ஒன்று படிக்காமல் இருந்தது, விளங்காமல் இருந்தது, புரியாமல் இருந்தது. இதுதான் காரணம், வேற ஒன்றும் காரணம் இல்லை. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் என்று சொன்னால், நம்முடைய குடும்பங்களில் ஏற்படுகிற இது போன்ற பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான் என்று தீர்வை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், ஓஹோ நம்ம தான் மாற்றி நடக்கிறோம் அப்படின்னு நமக்கு விளங்க ஆரம்பிச்சது.
குறிப்பாக ஒரு ஆண் ஒரு பெண்ணை வேண்டாம் தலாக் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நிபந்தனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நாலாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்திலையும் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலையும் சொல்லுகிறான். நம்ம நேரத்தை கருதி கொஞ்சம் கொஞ்சமாக இதை பார்க்க இருக்கிறோம். இந்த வகுப்பில் கலந்து கொள்கிற எல்லோரும் வார வாரம் இன்ஷா அல்லாஹ் இதற்காக நேரத்தை செலவு செய்து ஒரு பத்து நிமிடம் அதற்காக நேரத்தை ஒதுக்கி அது அமரும் போது இங்கே சொல்லப்படுகிற இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு இன்ஷா அல்லாஹ் அது உதவியாக இருக்கும். இதை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு நம்ம சொல்ல முடியும். அதுக்கு பிறகு நம்முடைய நண்பர் வட்டாரங்கள், நம்முடைய குடும்ப உறவு முறைகள் வந்து பல பேர்கள் வந்து அதை தெரியாமல் இருக்கிற காரணத்தினால தான் தப்பு தப்பாக நினச்சி கொண்டு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லி பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கணவனுக்கு வந்து மனைவியை பிடிக்கவில்லை என்று சொன்னால் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொன்னால் வேணான்னு சொல்ல முடியாது. மார்க்க சட்டம். கணவனுக்கு வந்து ஒரு மனைவியை பிடிக்கல பிடிக்கல உடனே நீ வேணாம் எனக்கு அப்படின்லாம் இஸ்லாத்தை சொல்ல முடியாது. அதுக்கு வந்து பல கட்டங்கள் இருக்கிறது. பல கட்டங்களை வந்து அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த கட்டங்களை எல்லாம் கடந்து சென்ற பிறகுதான் அந்த மனைவி எனக்கு வேண்டாம் என்று சொல்ல முடியும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே மாதிரி பிடிக்கவில்லை என்று சொன்னால், மனைவி எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் உடனே தலாக் என்று சொல்லிவிடாமல் அவளுக்கு வந்து அறிவுரைகள் சொல்ல வேண்டும் என்று முதல் விஷயமாக அல்லாஹ் சொல்லுகிறான். முதல்ல அவளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும். அதை நம்ம விளம்ப பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக அந்த தலாக்கு சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்ன என்பதையெல்லாம் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் முதல்ல விளக்க வேண்டும். அதை பற்றிய அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்ன, உனக்கு மனைவி பிடிக்கவில்லை, உனக்கு கணவனை பிடிக்கவில்லை அப்படி நீ நினைக்கிறீர்கள், ஆனால் அதனால் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏற்படுகிற பாதிப்புகள் என்னவென்பதை அதை வந்து புரிகிற மாதிரி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். அதுக்கு பிறகு இப்படி அட்வைஸ் பண்ண பிறகு அட்வைஸ் பண்றாங்க, பண்ண பிறகும் அவங்க வந்து பிடிவாதமாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் பிரிந்து தான் ஆகணும் அப்படிதான் இருக்காங்கன்னு சொன்னாலும் அதற்கு மேலே அந்த திருமண பந்தம் யாருக்கிட்ட இருந்ததோ, ஆரம்பத்தில் நிக்கா செய்து வைத்தார்களோ அவர்கள் அவர்களை வந்து அழைத்து பள்ளிவாசலில் வைத்து அவர்களுக்கு வந்து மீண்டும் இன்னொரு முறை அவங்க வந்து முயற்சி செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு இப்படி சில நாட்கள் அந்த அந்த கவுன்சிலிங் என்று சொல்லக்கூடிய நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் மற்றவரை பிரிந்ததால் ஏற்படக்கூடிய துன்பங்களை பற்றி விழாவாரியாக சொல்ல வேண்டும். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறார்.
சரியா? அப்படி ஒருவர் மற்றவரை பிரிந்து இருக்கும் பொழுது அதனால் ஏற்படுகிற துன்பம் என்னவென்று தனித்தனியாக பெண்களிடத்தில் பேசுவதாக இருந்தால் பெண்களை வைத்தும், ஆண்களிடத்தில் பேசுவதாக இருந்தால் ஆண்களை வைத்தும் தனித்தனியாக அழைத்து, நீங்கள் வந்து மனைவியை பிரிந்திருந்தால் இவ்வளவு சிரமத்தை நீங்கள் வந்து அடைய வேண்டியிருக்கும், நீ கணவனை பிரிந்திருந்தால் இவ்வளவு சிரமத்தை நீ வந்து அடைய வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லணும். அதாவது எந்த நிலையிலும் தலாக் என்ற விஷயத்திற்கு போய் போய்விடக்கூடாது என்கிற அளவிற்கு வந்து அந்த அட்வைஸ் இருக்கணும் குர்ஆன் ஹதீஸ் படி. அது பின்ன அப்படிதான். அதற்கு பின்னரும் இதற்கு பின்னர் இவ்வளவு அட்வைஸ் செஞ்ச பிறகுதான் அதுக்கு பிறகு பிரச்சனையுடைய ஆழத்தை கருதி ஜமாத்தார்கள் என்ன ஒரு முடிவை எடுக்கிறார்களோ, அல்லாஹ்வும் தூதரும் சொன்ன மாதிரி ஜமாத்தார்கள் ஒன்று கூடி அந்த குடும்ப விஷயத்தில் பேசி அவர்களுக்கு முடிவு எடுக்க வேண்டும். இவ்வளவு விஷயம் இருக்குது இதுல. இவ்வளவு விஷயத்தை செஞ்ச பிறகுதான் ஒரு குடும்ப உறவு முறையை பிரிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அது வந்து நாலாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்துல இருக்குது பாருங்க எப்படி இருக்குது. அர் ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாயி. ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அல்லாஹ் சொல்ற இந்த ஆயத்துல ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களை விட ஒரு படி உயர்ந்தவர்கள். இந்த சமம்லாம் இங்கே கிடையாது. எப்பயுமே நம்ம மார்க்கத்துல அல்லாஹ் படைத்த இந்த மனிதர்கள் மத்தியில் ஆண்களும் பெண்களும் சமம் என்று ஒரு ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல, எப்பயுமே சமம் கிடையாது. ஆண்கள் ஒரு படி எப்போதுமே உயர்ந்தவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த ஆயத்தில். என்ன காரணம் என்று சொன்னால், பிமா ஃபல்லல்லாஹு பாதுஹும் அலா பாதின், ஒருவர் மற்றவரை விட சிறப்பாக அல்லாஹ் இங்கே ஆக்கி வைத்திருக்கிறான். ஆண்களை ஒரு ஒரு படி சிறப்பாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். என்ன காரணம் என்று சொன்னால், பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். முதல் காரணத்தை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். என்ன காரணமா? அவர்கள் இந்த ஆண்கள் பொருளாதாரத்தை இவர்கள் வந்து பெண்களுக்கு செலவு செய்கிறார்கள். ஆண்கள் பெண்களுக்கு பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்கள். ஏன்? பொருளாதாரத்தை திரட்டுகிற விஷயத்துல ஆண்கள் வந்து கடுமையாக உழைக்கிறார்கள். அதற்காக எந்த நேரமும் அவர்கள் வந்து சிந்தனையை வந்து செலவு செய்கிறார்கள். எந்த எப்படியாவது நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், மனைவியை காப்பாற்ற வேண்டும், பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அவர்களை வந்து நிம்மதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் ஆண்கள் அதிகமாக நினைத்துக் கொண்டே அவர்கள் வாழ்கிறார்கள். அதற்கான தொழில் வாய்ப்புகளை இவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி ஏற்படுத்திக் கொண்டு இவர்கள் முழு நேரமும் அந்த பொருளாதாரத்தை திரட்டி தன்னுடைய மனைவி மக்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த காரணத்தினால இவர்கள் ஒருபடி உயர்ந்தவர்கள் என்று இங்கே பதிவு செய்கிறார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆண்கள் ஏன் உயர்ந்தவர்கள் என்று சொன்னால், இவர்கள் பொருளாதாரத்தை வந்து செலவு செய்கிறார்கள்.
அப்புறம் இப்போ சாலிஹாத்தி, அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான். சாலிஹாத்தி என்று சொன்னால் குடும்ப பெண்களை பொறுத்த வரைக்கும், நல்ல பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருக்கணும் என்று சொன்னால் காணித்தாத்துன், அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு தன் மேல் உள்ள, அதாவது கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று இந்த இடத்துல அர்த்தமாக ஆகிறது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும், அல்லாஹ் சொன்ன விஷயங்களை அவள் வந்து கடைபிடிக்க வேண்டும், தொழுகை போன்ற இபாதத்துகளை வந்து கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு பிறகு தனக்கு மேலாக இருக்கிற கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்ப சாலிஹாத்துன்னு அல்லாஹ் இங்க சொல்றோம். சாலிஹாத்து என்று சொன்னால் நல்ல பெண்களுக்கு அடையாளம் என்னவென்று சொன்னால் அவள் காணித்தாத்தாக இருக்க வேண்டும். ஹாஃபிதாத்துன், அவள் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் இந்த வசனத்தில் தான் வருது. ஒன்று கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அடுத்தது தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பில் கைபி, மறைவாக அவள் இருக்கும் பொழுது, யாரும் இல்லாத போது, தனிமையில் இருக்கும் போது, கணவன் வந்து விட்டு விட்டு வேறு இடங்களுக்கு செல்லும் பொழுது, அல்லது வெளி வெளிநாடு செல்லும் பொழுது, அல்லது வேலைக்காக வெளியே செல்லும் பொழுது, அது மாதிரி நேரங்களில் மறைவாக இருக்கும் போதெல்லாம் இந்த பெண் ஹாஃபிலாத்துன், மறைவாக இருக்கும்போது அவள் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். பிமா ஹஃபிஸ் அல்லாஹு, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் பாதுகாக்க சொல்லி சொன்னானோ அந்த அடிப்படையில் இவள் பாதுகாக்க கொள்ள வேண்டும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் இந்த ஆயத்தில் வந்து பதிவு செய்கிறார். அப்ப முதலாவதாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஆண்கள் ஒருபடி உயர்ந்தவர்கள் என்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் சம்பாதித்து அந்த பெண்ணுக்கு கொடுக்க கொடுக்கிறார்கள், கொடுக்க வேண்டும். இந்த தகுதி முதல்ல ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டும். முதல்ல பெண்ணை பெண்ணை வந்து வேலைக்கு அனுப்புதல், அவள் மூலமாக வருகிற சம்பளத்தை பெறுதல், குடும்பத்தில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதித்து அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல், இவைகளெல்லாம் நம்முடைய கொள்கை கிடையாது. நம்முடைய கொள்கை கிடையாது. இது என்ன மா மாற்றார்களுடைய கொள்கை. இது ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போகிறது, குழந்தையை பெற்று விட்டு எங்கேயாவது விட்டுட்டு போகிறது, வேறு யாரும் பராமரிக்க விடுறது, இது போன்ற கொள்கையெல்லாம் நம்முடைய கொள்கை இல்லை. நம்முடைய கொள்கை என்ன? முழுக்க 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 செலவினங்களுக்கு வந்து அந்த ஆண் தான் பொறுப்பு. அதுக்கு பிறகு வந்து பெண்கள் வந்து படிக்க வேண்டாம் என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லல. பெண்கள் படிக்க வேண்டாம், வேலைக்கு செல்ல வேண்டாம் அப்படிலாம் சொல்லல. அந்த எந்தெந்த வேலைகளை பெண்கள் செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ்வும் தூதரும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம விளக்கமா பார்ப்போம், வருகின்ற காலத்தில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், ஆண்கள் செலவழிக்கின்ற பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், குடும்ப பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு கீழே தன்னுடைய மனைவியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த மனைவி தொழக்கூடியவளாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு, தூதருக்கு கட்டுப்பட்டு, கணவனுக்கு கட்டுப்படுகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த ஆண் வளர்க்க வேண்டும். அதற்கு பிறகு இவன் இல்லாத நேரத்திலும் அந்த பெண் தன்னை பாதுகாத்துக் கொள்கிற அளவிற்கு அதற்கான வீடு அமைப்புகளை இவன் ஏற்படுத்த வேண்டும். இதையெல்லாம் செய்து செய்ய வேண்டும், இந்த ஆண் செய்ய வேண்டும். இந்த விஷயத்துல வந்து குறை செய்யாமல், இந்த விஷயத்துல எந்த விதமான குறை இல்லாமல் அந்த ஆண் நடைமுறைப்படுத்தும் பொழுது அந்த குடும்ப உறவு முறை ஓரளவுக்கு வந்து சரியாக சென்று கொண்டே இருக்கும் என்பது இந்த ஆயத்தில் விளங்குகிறது இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த நாலாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்துடைய தொடர்ச்சி இன்னும் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதை வந்து வருகின்ற வாரங்களில் பார்ப்போம். இதை ஏன் நாம் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கு குடும்பத்தில் வந்து நிறைய ஏற்படுகிறது. அதுக்கு சரியான தீர்வு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற காலமாக இது இருக்கிறது. அதனால தான் இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பு எடுத்திருக்கிறோம். இது தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். இந்த குடும்ப பிரச்சனைகள் என்ற தலைப்பில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுகிறது, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை வந்து தொடராக பார்க்க இருக்கிறோம். அதனால இந்த வகுப்பில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். இதை பார்க்கின்ற சகோதர சகோதரிகளும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து அதில் இருக்கிற அந்த குர்ஆன் வசனங்களை நாம் சொல்லுகிற நம்பர்களை பார்த்து படித்து அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.